இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும்ல. ஃபஸ்ட்டே சீனில் வந்துட்டு கார்த்தி தீபாவும் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் அந்த சிதம்பரம் பண்ணுறதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு மைண்டை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க நீங்கள் எதுக்கும் பல்லவி கூட இருங்க, ரெக்கார்டிங் தேட்டர் வந்ததுக்கப்புறம் பல்லவி வந்துட்டு கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு சிதம்பரம் வந்துட்டு நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கான். அது மட்டும் கிடையாது, அவன் ஆளை கடத்துற அளவுக்குலாம் ஒன்றும் போக மாட்டான். இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட இதை தடைபடுறதுக்கு வழிவகுக்குள்ள, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சார் நீங்கள் முதல்ல நிம்மதியாக தூங்குங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்புறாரு. அடுத்த நாள் காலையில் ஹாலில் எல்லோரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது அபிராமி வந்துட்டு தங்கம் எவ்வளோ விலங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்திக்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அருண் வந்துட்டு கிரிக்கெட் மேட்ச் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, வேர்ல்டு கப் அது இதுன்னு. அப்போ வந்துட்டு ஐஸ்வர்யா வந்துட்டுக்கும் கையில் டீ எல்லாம் கொண்டு வந்துட்டு பல்லவியை கூப்பிட்டு, இந்த இப்போ போய் நீ கொடு, முதல்ல நான் போகிறேன் பின்னாடி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளான் போட்டு ஐஸ்வர்யா வந்து நின்றுக்கிறாங்க. என்னாச்சு, இன்னும் டீயை காணோம், எங்கே காஃபி எதுவும் குடிச்சிங்களா அப்படின்னு கேட்க, இல்லையே மீனாட்சி அண்ணியை இன்னும் காணோம், அதான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல அந்த இடத்துக்கு பல்லவி வர்றாங்க. டீ வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்துட்டு கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே எதுக்குமா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டுங்க பரவாயில்ல, இந்த வீட்டிலே நான் சும்மாவே இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு டீ போட்டிருக்கேன், நானும் நல்லா தான் போடுவேன், குடிங்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே எடுத்து குடிக்கிறாங்க. கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும் பரவாயில்ல சார், நீங்கள் எனக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணுறீங்க, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துக்கு மீனாட்சியும் தீபாவும் வர்றாங்க. என்ன தீபா இவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கா, பாத்தியா இவன் மேலே தான் நீ பரிதாபப்பட்டியா அப்படின்னு சொல்ல, அதான்க்கா நானும் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசுகிறத பார்த்துட்டு ஐஸ்வர்யா நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு பல்லவி வந்து டீ கப்பெல்லாம் வைக்க போகிறாங்க. அந்த இடத்துல வந்துட்டு அங்கே தீபா நிற்கிறாங்க. ஏய் நில்லு, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, வந்த வேலையை மட்டும் பாரு, ஏன் இப்படிலாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இல்லை அத்தை மாமா அப்படின்னு சொல்ல, நிறுத்திடி, யார்டி அத்தை மாமா அப்படின்னு கேட்குறாங்க தீபா. அக்கா நான் முழுசாக சொல்ல வரதை கேட்கவே மாட்டீங்க, அதுக்கு முன்னாடி என்னை திட்டுறீங்கக்கா. ஐஸ்வர்யா அக்கா சொன்னாங்க அத்தை மாமா காஃபி குடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, இன்னும் யாரையுமே காணும், உனக்கு வந்துட்டு போட தெரியுமான்னு கேட்டாங்க, அதனால தான்க்கா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் போட்டு கொடுத்தேன். அது மட்டும் கிடையாது, தீபா அவங்க இருக்காங்கல்ல அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்கலாம்ல சொன்னேன், அத்தை வந்துட்டு கிச்சனுக்குள்ளே போகிறதே அவங்கள வந்துட்டு அலோவ் பண்ணலை, அது மட்டும் கிடையாது ரூல் போட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அவங்க உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்கக்கா, நீங்கள் எதுக்கும் அவங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்ல, அந்த ரூல்லாம் எப்போயே பிரேக் ஆயிடுச்சு, நீ ஒன்றும் அவங்கள பற்றி எனக்கு சொல்லித்தர வேணாம், வந்த வேலையை மட்டும் பாரு, வந்தியா ரெக்கார்டிங் முடிச்சியா ஊர் பக்கம் போனோமா இரு, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காத, மறுபடியும் கார்த்திக் சாருக்கு டீ கொண்டு போயெல்லாம் கொடுத்துட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட, சரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்வேதா இருக்கால நக்கலாக சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்புறா. அடுத்த சீனில் வந்துட்டு தீபா வந்து ரூமில் ஏதோ யோசனை பண்ணிக்கே இருக்கா. அந்த இடத்துக்கு கார்த்தி வர்றாரு. ஃபோன் பேசிக்கிட்டே தீபாவை பார்க்குறாங்க. தீபா வந்துட்டு ஏதோ அப்செட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது, என்ன அப்படின்ற மாதிரி கஞ்சாடையில் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஃபோனை கட் பண்ணிட்டு என்னங்க விஷயம், நீங்கள் ஏதோ யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லையே ஏதோ இருக்கே அப்படின்னு சொல்ல, அது வந்து காஃபி எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன காஃபி அப்படின்னு சொல்ல, அதுதான் அவங்க போட்டு கொடுத்தாங்கல்ல அந்த காஃபி எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அது ரொம்ப அவசியமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் எனக்கு முக்கியம்தான், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, நல்லா இருந்துச்சு காஃபியை சொன்னேன் அப்படின்றாங்க. ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு தீபா முறைச்ச மாணிக்க நின்றுட்டு இருக்காங்க. ஆமாம் ரெக்கார்டிங் எப்போன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்க, அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி முழிக்கிறாங்க. உங்ககிட்ட தான் கேட்குறேன், பதில் சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, என்னங்க மிரட்டுறீங்க அப்படின்றாரு கார்த்தி. அப்போ பதில் சொல்லுங்க அப்படின்றாங்க தீபா. அது வந்து அப்படின்னு மறுபடியும் இழுத்து விளையாடுறாங்க. புதன்கிழமை மறந்துட்டீங்களா அப்படின்னு தீபா சொல்ல, ஆமாம் ஆமாம் புதன்கிழமைல, அது அடுத்த புதன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. அடுத்த புதனா? ஏங்க நாளைக்குங்க, நீங்கள் என்ன அடுத்த புதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அத்தை நாளைக்கு தானே சொன்னாங்க, நீங்களே வந்துட்டு வேலையில் சரியாக கவனம் இருக்க மாட்டேங்குது உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு வளர ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தி வந்துட்டு திடீர்னு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இல்லைங்க, வர வர நீங்கள் ரொம்ப டிஃபிகல்ட் ஒய்ஃபாக வந்துட்டு ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, இப்படியே இருங்க, இந்த மாதிரி சூழ்நிலைலாம் வந்தால் தான் நீங்கள் என்கிட்ட இப்படி உரிமை எடுத்து பேசுவீங்க போலயே, இப்படியே இருங்க, இதை ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல தீபாவும் சிரிக்கிறாங்க. ஆமாம் அவங்க ரெக்கார்டிங் முடிச்சுட்டு அப்படியே அமுச்சு விட்டுருவீங்கல்ல அப்படின்னு சொல்ல, அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்களா, ஒரு வாரம் இருக்கேன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்ல, எதுக்கு ஒரு வாரம், அதான் ரெக்கார்டிங் முடிஞ்சதை அமுச்சு விட்டுற வேண்டியதானே அப்படின்னு சொல்ல கார்த்தி சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்புறாரு. போகிற வழியில் தீபாவே வந்துட்டு பார்த்துட்டு போக திருப்படி வந்துட்டு கார்த்தி சொல்கிறாரு, எங்க இங்கே பாருங்க, எனக்கு ஆஃபீஸ் லீவ் போட்டுருங்க, பல்லவி கூட இருங்க, நான் போய் வந்துட்டு ஒருத்தங்களை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. தீபாவும் கார்த்தியை நினச்சி சிரிச்ச மாணிக்கே இருக்காங்க. அடுத்து கார்த்தி ராஜா தான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ள நீ பாட்டுக்கு வந்துட்டு ரெக்கார்டிங்கை ரெடி பண்ணின்னு சொல்லிட்டேன், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம், ஆள் வேணும்ல, பல்லவியை கண்டுபிடிச்சிட்டே அப்படின்னு கேட்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு, அவங்க இப்போது எங்களோட வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்ன மாப்பிள்ள சொல்கிற, எப்படி கண்டுபிடிச்ச, சொல்லிரு மாப்பிள்ள, யோசிக்கலாம் டைம் கொடுத்துக்காத, எனக்கு அவ்வளோலாம் பெரிய மூளை கிடையாது, எனக்கு மண்டையே வெடிச்சிடும் அப்படின்னு சொல்ல, அப்படியா, அப்போது நாளைக்கு வந்துட்டு ரெக்கார்டிங் தேட்டர் கூப்பிட்டு வருவோம்ல, அப்போ சொல்கிறேன், அப்போ வரைக்கும் உன் மூளை வெடிச்சுக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்றாங்க. ஏன் மாப்பிள்ள என்னை வச்சு செய்றியா நீ, ஆமாம் இன்னைக்கு நீ ஆஃபீஸ் வருவியா மாட்டியா அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு வந்துட்டு ஒரு வேலையாக வெளியில் வந்திருக்கடா அப்படின்னு சொல்ல, ஓய் என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, போ மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு சண்டை போட்டுக்கிறாங்க கேட்டா. அதுக்கடுத்து சரி சரி நீ வேலையை பாரு, நாளைக்கு வர்றந்தட்டிக்கும் எனக்கு எதனாலும் அப்டேட் பண்ணிகிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து ஐஸ்வர்யா ரூமுக்கு வந்துட்டு அந்த டூப்ளிகேட் பல்லவி வர்றாங்க. என்னாச்சு தீபா எதனாலும் கேட்டிருப்பாளே அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா நீங்கள் சொன்ன மாதிரியே கரெக்டாக சொல்லிட்டேன், எப்படிக்கா உங்களை பற்றி அப்படி கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கீங்க, உங்களை பற்றி தப்பாக சொன்னதை அப்படியே நம்பிட்டாங்கக்கா, நீங்கள் எதுக்கும் உங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொன்னேன் அப்படின்றாங்க. அவளை பற்றி எனக்கு தெரியாது, என்னை பற்றி தப்பு தப்பாக சொன்னா தான் அவளே நம்புவா, ஏன்னா அப்படிப்பட்ட செய்கையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் நான் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல, சரி சரி விடு, இனிமேலாம் நமக்கு இருக்கிறது டாஸ்க்கு கிடையாது, நாளைக்கு இருக்கு பாரு, அதுதான் பெரிய டாஸ்க்கு, அதை எப்படியாவது நீ பண்ணி முடிச்சிடணும், நாளைக்கு அங்கே ரெக்கார்டிங் தேட்டருக்கு போனதும் நீ பாடவே கூடாது, எப்படியாவது அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடு அப்படின்னு சொல்ல, எப்படிக்கா எஸ்கேப் ஆகுறது, எதுவும் பிளான் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டூப்ளிகேட் பல்லவி கேட்குறாங்க. என்னது பிளானா, அதை நீ தான் யோசிச்சுக்கணும், அதுதான் உன்னுடைய சாமர்த்தியம், அதுக்கு தானே கெட்டு கெட்டா பணம் கொடுக்குறோம். அது மட்டும் கிடையாது, கார்த்திகிட்ட கடைசி நேரத்தில் அது இதுன்னு ஏதாவது சாக்கு சொல்லணும், அப்போ தான் தீபா மேலே உள்ள அந்த வாய்ஸில் இருக்கிற கிரேஸே அவருக்கு வந்துட்டு போகும், தீபாவோட வாய்ஸை சுத்தமாக வெறுக்கணும். அது மட்டும் கிடையாது, கடைசி நேரத்தில் நீ எஸ்கேப் ஆகும்போது உனக்கு பின்னாடி நானும் சிதம்பரமும் இருக்கணும், கார்த்திக்கு எக்காரணம் கொண்டு தெரியவே கூடாது, அப்படி மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், எங்களை வச்சு செஞ்சிருவான். அது மட்டும் கிடையாது, நீ கிளம்புனதுமே கார்த்திக்கு என்ன செய்யன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கணும், ஆல்டர்னேட்டிவாக யாராவது ஒருத்தங்களை பாட வச்சு சமாளிச்சிடலான்னு கூட கார்த்திக்கு யோசிக்கிற அளவு கூட ஐடியா கொடுக்கக்கூடாது, எப்படியாவது அங்கேருந்து கிளம்பிடு அப்படின்னு சொல்ல, என்னக்கா எதுவுமே பிளான் சொல்லாமல் சொல்கிறீங்க, கடைசி நேரத்தில் ஏதாவது சொதப்பிச்சுன்னா என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அங்கேருந்து ஸ்வேதாவை கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு கார்டனில் நின்று யோசித்துக்கிட்டே இருக்காங்க, என்ன பண்ணுறது? முதல்ல சொன்னாங்க தீபாவை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணால் பரவாயில்ல, அவளை மட்டும் எப்படியாவது நம்பிக்கைக்குரியவளை மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ என்னன்னா நாளைக்கு கிளம்புறதான் பெரிய டாஸ்கே அப்படின்றாங்க. ஒரு 2 லட்ச ரூபாய் பணத்துக்காண்டி இப்படிலாம் பண்ணுறாங்களே, செட்டில்மெண்ட் பேமெண்ட்டுன்னு சொன்னாங்க, கரெக்டாக கொடுத்துருவாங்களா? ஐயோ இது வேற வந்துட்டு எரிச்சலாக இருக்குது, தெரியாமல் இந்த கும்பலில் வந்து மாட்டிக்கிட்டோம் போல அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு இவளுக்கு வந்துட்டு ரூபஸ்ரீ கால் பண்ணாங்க. இவ எதுக்கு இப்போ கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. என்னாச்சு பிளான்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சிருவேல, ஆமாம் ஐஸ்வர்யா அக்கா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க, ஆஹா இவளுகளுக்குள்ளேயே நம்பிக்கை இல்லாமல் தான் பேசிக்கிற ஆளுகளா, இவளுகளுக்கு நடுவில் நான் வந்து சிக்கியிருக்கேன் பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு கடைசி நேரத்தில் எப்படியாவது எஸ்கேப் ஆகி போக சொன்னாங்க. அப்படி மாட்டிக்கிட்டா அவங்க 2 பேர் பேரையும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் சரியான ஆள், அவன் மட்டும் மாட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிற பாரு, இங்கே பாரு இந்த பிளானை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடு, அப்படி மாட்டிக்கிட்டாலும் அவங்க 2 பேரும் மாட்ட மாட்டாங்க, நான் தான் மாட்டுவேன், ஏன்னா நான் தானே உன்னை வந்துட்டு அவங்கக்கிட்ட போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன், அதனால கார்த்திக் சார் ஸ்ட்ரைட்டாக என்கிட்ட தான் வந்து கேட்பாங்க, அதான் தாயே எப்படியாவது அங்கேருந்து தப்பிச்சிரு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கலாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இவ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, நான் என்னமோ இவ இந்த இதெல்லாம் முடிச்சு கொடுத்தா தான் பணம் தருவேன்றா, அப்போ 2 நாள் நான் வந்து இங்கே ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேனே அது என்ன ஃப்ரீ சர்வீஸா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, பணத்தை கொடுத்தா தான் போவேன், நம்ம ஒத்த காலில் நின்றுக்கணும், இவங்க என்னன்னா இது பண்ண அது பண்ண அப்போ தான் பணம் தருவேன் அப்படி இப்படின்னு என்கிட்டே விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, எப்படி தான் சமாளிக்க போகிறேன்னு தெரிலன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா. இவங்க வந்துட்டு பேசுகிறத மீனாட்சி பார்த்து முறைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்துட்டு முடிஞ்சிருது.